நூற்றி இருபது அப்பாவிகளுடைய ஜனாசாக்களை ஒப்படைத்திருந்தது. அந்த புகைப்படங்கள் எல்லாம் தற்போது சமூக வலைதளங்களில் வியாபித்திருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இதுதான் காசா. இந்த காசாவில் இந்த மஞ்சள் பகுதிகள் எல்லாமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய இராணுவம் தற்போது தங்கியிருக்கக்கூடிய பகுதிகள். அதில் இந்த ரெட் கலர்ல காட்டக்கூடிய பகுதிகள் எல்லாமே வந்து அவர்கள் புதிதாக இராணுவ முகாம்களை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதிகள் என்பதைத்தான் காட்டுகிறது. இந்த யுத்தம் நடந்திருக்காவிட்டால் சவுதி அரேபியா கூட பாலஸ்தீனத்தை கைகழுவி விட்டுட்டு இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிற நிலைக்கு நெருங்கி கொண்டிருந்த நிலையில தான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்பொழுதும் மீண்டும் இந்த அரபு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஆக்குகிற அந்த கோரிக்கைகளை தவிர்த்துவிட்டு இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கான முயற்சிகளில் இருக்கிறார்கள் என்பதை வெள்ளை மாளிகையும் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இதுல அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த மாபெரும் யுத்தம் தற்போது சமாதான நிலையை எட்டியிருக்கிறது. இன்றோடு காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு ஏழாவது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், காசாவை ஒட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் சர்வதேச மன்றத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைய வீடியோவிலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். காசாவினுடைய இந்த இரண்டு ஆண்டுகால யுத்தத்தை பொறுத்தவரையில பாரிய உயிரிழப்புகள் காசாவில் நடைபெற்றது நமக்கெல்லாம் தெரியும். இந்த உயிரிழப்புகள்ல யாரெல்லாம் கொல்லப்பட்டார்களோ அவர்களுடைய ஜனாசாக்கள் காசாவிலே அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு பல மையவாடிகளில் ஜனாசாக்களை தோண்டி எடுத்துவிட்டு சென்றிருந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். தோண்டி எடுத்துக்கிட்டு போய் அவர்களுடைய பணைய கைதிகள் அதில் இருக்காங்களா என்கிறத அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அதை தாண்டி காசாவில் இருக்கக்கூடிய அந்த ஜனாசாக்கள் சிதைக்கப்பட்டு உடலுறுப்புகள் திருடப்பட்ட வரலாறுகள் எல்லாம் கடந்த காலங்களிலேயே வெளியான செய்திகளை நம்ம உங்களுக்கு மத்தியில் சொல்லி இருக்கிறோம். இப்படியான சூழல்ல தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான உடன்படிக்கைப்படி நேற்றைய தினம் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நூற்றி இருபது அப்பாவிகளுடைய ஜனாசாக்களை ஒப்படைத்திருந்தது. அந்த புகைப்படங்கள் எல்லாம் தற்போது சமூக வலைதளங்களில் வியாபித்திருக்கிறது. நமக்கு அதை காட்சிப்படுத்த முடியாது. அந்த புகைப்படங்களை எல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு சகிக்க முடியலை. ஏன்னா எப்படி அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்களோ அந்த முறையிலேயே அவர்கள் மரணித்த அதே முறையிலேயே அவர்களுடைய ஜனாசாக்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். கைகள் பின்பக்கமாக கட்டப்பட்டு கண்கள் கட்டப்பட்ட நிலையில சிதைக்கப்பட்ட உடல்கள் காசா சுகாதார அமைப்பிடத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உடல்களை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சுகாதார அமைப்பு நூற்றி இருபது பேர்ல ஆறு பேருடைய உடல்கள் மட்டும்தான் அடையாளம் காணப்பட்டதே தவிர வேறு யாருடைய உடல்களையும் எங்களால் அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது என்கிற கவலைகளை இன்றைக்கு வெளிப்படுத்தி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. வல்ல ரஹ்மான் அந்த மக்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்துகளை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு மன அமைதிகளை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு இன்றைய நாளிலும் காசாவினுடைய சுஜாஇயா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. ஒரு சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற நிலையில வெஸ்ட் பேங்கில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இரண்டு இளைஞர்கள் இன்றைய நாளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படியான சூழல்ல தான் காசாவுக்குள்ள உணவுகள் அனுப்பப்பட வேண்டும், மருந்துகள் அனுப்பப்பட வேண்டும். ரஃபா பார்டரை தொடர்ந்தும் திறக்க மறுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். இதே நேரம் காசாவுக்குள்ள உணவுகள் கொண்டு செல்வது யுஎன்ஆர்டபிள்யூஏ தான் அபிஷியலாக கொண்டு போக முடியும், ஐநாவினுடைய மற்ற அமைப்புகளும் கொண்டு போக முடியும். யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு இன்னும் அனுமதி கிடைக்காத நிலையில தற்போது வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் அமைப்பு உள்ள தேவையான உணவுகளை ஓரளவுக்கு கொண்டு செல்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஐநூற்று அறுபது டன் உணவுகள் காசாவுக்குள் நேற்று முதல் உள்ளே நுழைய ஆரம்பித்திருக்கின்றன. ஆனாலும் வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னா, ஐநூற்று அறுபது டன் உணவுகள் என்பது எந்த விதத்திலும் போதாது. நார்த்து காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய கடவைகளை எல்லாம் திறந்து விடுங்க, ரஃபா பார்டரை திறங்க. ஏன்னா காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இதையெல்லாம் செய்து ஒப்பந்தப்படி நாம் நடந்தால் மாத்திரம்தான் செய்ய முடியும் என்று சொல்லி இன்றைக்கு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, காசாவில் இஸ்ரேல் தற்போது எந்த பகுதிகளில் இராணுவத்தை வைத்துக் கொண்டிருக்கிறதோ, எல்லோ பார்டருக்கு பின்பகுதிகளில் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் மேலதிகமான இராணுவ முகாம்களை அவர்கள் அமைக்கிற புகைப்படங்களும் சேட்டலைட் காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கின்றன. அல் ஜசீராவினுடைய சனத் ஆய்வு பிரிவு இன்றைக்கு அந்த காட்சிகளை வெளியிட்டிருக்கிறது. தனி வீடியோவாகவே அவங்க அந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இதுதான் காசா. இந்த காசாவில் இந்த மஞ்சள் பகுதிகள் எல்லாமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய இராணுவம் தற்போது தங்கியிருக்கக்கூடிய பகுதிகள். அதில் இந்த ரெட் கலர்ல காட்டக்கூடிய பகுதிகள் எல்லாமே வந்து அவர்கள் புதிதாக இராணுவ முகாம்களை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதிகள் என்பதைத்தான் காட்டுகிறது. அதே நேரம் இந்த பகுதியில் நீங்க பார்க்கலாம், செப்டம்பர் இருபத்தி எட்டு இந்த இடம் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். அக்டோபர் பதினான்குக்கு பிறகு இந்த இடம் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். செப்டம்பர் இருபத்தி எட்டுல இந்த இடத்துல எந்த ஒரு முகாமும் இல்லை.
சாதாரணமாகத்தான் அழிக்கப்பட்ட பகுதி தெரிகிறது. அக்டோபர் பதினான்குக்கு பிறகு இந்த இடத்தில் கட்டிடங்கள் கட்டப்பட்டு உடனடியாக இராணுவ முகாம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் திட்ட தெளிவாக தெரிகின்றன. இதே மாதிரி இதில் இந்த ரெட் கலர் காட்டப்பட்டிருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அவர்களுடைய நிலைகளில் இராணுவத்தை நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் அதிகமாகவே என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கின்றன. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் உள்ளிட்ட கத்தர், ஈஜிப்ட், துருக்கி ஆகிய நாடுகளும் அமெரிக்காவும் இதை கண்காணிக்க வேண்டும், ஒப்பந்த பிரகாரம் இஸ்ரேல் நடக்க தவறுகிறது என்பதை மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நிலையில தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் மேலதிகமாக பல அரபு நாடுகள் இணைவதற்கு காத்து கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஃபாக்ஸ் நியூஸ் பிசினஸுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில காசாவில் நடந்த யுத்தம், அதே போன்று ஈரானோட நடந்த யுத்தம், இந்த ரெண்டு யுத்தமும் தான் இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் மற்ற அரபு நாடுகள் இணைவதை தடுத்தது. இப்பொழுது யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கிறது, அந்த நாடுகள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேலோட அரபு நாடுகள் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிற படலத்துக்கு தான் ஆப்ரஹாம் ஒப்பந்தம் என்று பெயர். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முதல் தடவை அமெரிக்காவில் அதிபராக இருந்த நேரத்தில் இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், யுஏஇ, பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் கோர வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவங்க இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று சொன்னார்கள். சவுதி அரேபியா உள்ளிட்ட மற்ற அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்றால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக உலக நாடுகளும் ஐநாவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கோரிக்கையாக விடுத்து வருகின்றன. ஆனால் இந்த யுத்தம் நடந்திருக்காவிட்டால் சவுதி அரேபியா கூட பாலஸ்தீனத்தை கைகழுவி விட்டுட்டு இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிற நிலைக்கு நெருங்கி கொண்டிருந்த நிலையில தான் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்பொழுது மீண்டும் இந்த அரபு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஆக்குகிற அந்த கோரிக்கைகளை தவிர்த்துவிட்டு இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கான முயற்சிகளில் இருக்கிறார்கள் என்பதை வெள்ளை மாளிகையும் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இதுல எந்தெந்த அரபு நாடுகள் உடனடியாக செய்ய போறாங்க என்கிற செய்திகள் வெளியாகவில்லை. இதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல என்ன சொல்றாங்கன்னா, நெத்தன்யாகு ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு, மீண்டும் மீண்டும் அவர் ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிக்காவிட்டால் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்கிறார். ஒப்பந்தத்தை நாங்கள் சரியாகத்தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் சொன்னது சொன்னபடி காசாவுக்குள் தேவையான உணவுகளையும் பொருட்களையும் கனரக மெஷின்களையும் உள்ளே அனுமதிக்க மறுக்கிறார். எனவே தடுமாறாம ஒப்பந்தத்தை நீங்க கடைபிடிக்கணும் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்பந்தத்தில் உடல்கள் செத்து போனவங்களுடைய உடல்களை ஒப்படைக்கலன்னு சொல்லி சொன்னா நாங்க திரும்ப தாக்குதல் நடத்துவோம்னு பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றாரு. உங்களுக்கு உடம்பை நாங்க ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி அதை எங்க புதைச்சி வச்சிருக்கிறோமோ அந்த இடங்களை தோண்டி வெளியே எடுக்கிறதுக்கு தேவையான புல்டோசர் உள்ளிட்ட கனரக மெஷின்கள் எல்லாம் தேவைப்படுகிறது. அது ஒப்பந்த பிரகாரம் உள்ள வரணும். அதை நீங்க உள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க. அதை அனுமதிச்சா தான் உங்க ஆக்களுடைய பாடிகளை தோண்டி எடுக்க முடியும் என்று சொல்லி இன்றைக்கு கடுமையாகவே அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு பதிலை சொல்லிட்டு, நீங்க ரஃபா பார்டர் திறந்து இந்த மெஷின்களை எல்லாம் உள்ள அனுப்பலைன்னு சொன்னா உங்க ஆக்களுடைய உடல்களை நாங்க தர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இரவு பூராகவும் நேற்று இரவும் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்கள்ல இரவு முழுவதும் இரவோடு இரவாக எல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த உடல்களை தேடுகிற வேலையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு செஞ்சு வர்றாங்க. ஏன்னா சில இடங்கள்ல பங்கருக்குள்ள இருப்பாங்க, யுத்தம் நடக்கிற நேரம் அந்த பங்கரை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா உள்ளே கைதி செத்து போயிருந்தாருன்னு சொல்லி சொன்னா பங்கருக்குள்ளே அவங்க புதைச்சிருப்பாங்க. அந்த பங்கர் அடையாளம் காணப்பட வேண்டும். இப்பொழுது அந்த பங்கர் அழிக்கப்பட்டிருக்கும் அல்லது இழுத்து மூடப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அதையெல்லாம் அடையாளம் கண்டு தோண்டி எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகலாம். எங்களுக்கு தேவையான மெஷினரிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா உடனடியாக நாங்கள் தந்துருவோம் என்கிற மிக தெளிவான பதிலையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகை ஒரு முக்கியமான இந்த இது தொடர்பான செய்தியையே இன்றைக்கு ஒப்புதல் வாக்கு மூலமாக தந்திருக்கிறது. காசா பகுதிகளில் இருந்த இஸ்ரேலுடைய கைதிகள் மீட்கும் நடவடிக்கைகளில் பாலஸ்தீனத்தில் இருந்து இஸ்ரேல் இராணுவத்துக்கு கிடைத்த தவறான உளவு தகவல்கள் காரணமாகத்தான் அவங்க போட்ட குண்டுகளால் நம்மாக்களே செத்து போயிட்டாங்க. உள்ள இருந்து இந்த இடத்துல தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிற்கு, வேற இடத்துல தான் நம்முடைய பணைய கைதிகள் இருக்கிறார்கள் என்று தகவல் கிடைக்கும். ஆனா பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக குண்டுன்னு சொல்லி கொண்டு போட்டிருப்பாங்க. போட்ட இடத்துல பணைய கைதிகள் இருந்திருக்கிறாங்க. இப்படி நம்முடைய பணைய கைதிகள் செத்து மடிவதற்கு காரணமாக நம்முடைய இராணுவத்தினுடைய தவறான உளவு தகவல்கள் தான் இருந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு இஸ்ரேலுடைய பத்திரிகையை வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனத்துக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால் பணைய கைதியாக பிடிக்கப்பட்டிருந்த இஸ்ரேலை சேர்ந்த இஸ்ரேலுடைய ராணுவ சிப்பாய்களில் ஒருவர் தான் இவர், மதன் எங்ரஸ்ட் என்கிற ஒருவர். இவர் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மதன் எங்ரஸ்டர் என்கிறவர் தற்போது இஸ்ரேலில் இருக்கிற நிலையில இஸ்ரேலுடைய சேனல் பதிமூன்றுக்கு ஒரு பேட்டி வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியில அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு ஒரு ஹாட் டாபிக்காக வைரலாக இஸ்ரேலுக்குள்ளேயே பரவக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கு. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நான் ராணுவ சோல்ஜராக இருக்கிற நிலையில கைது செய்யப்பட்டேன். கைது செய்யப்பட்டதற்கு பிறகு நான் என்னுடைய மத நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் பங்கருக்குள்ள கோரிக்கையை விடுத்திருந்தேன். குறிப்பாக தனக்கு டெஃபிலின் வேணும் என்று கேட்டதாக அவர் சொல்லுகிறார். அதாவது யூதர்கள் வணக்க வழிபாடு செய்வதற்கான ஒரு தோல் பெட்டியாக அது கணிக்கப்படுகிறது, அது எனக்கு வேணும், நான் வந்து என்னுடைய வணக்க வழிபாடுகளை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுடைய மதப்படி தொழுகை நடத்துவதற்கான ஒரு தேவை, அது தெஃபிலின் என்பது, அதை கேட்டிருக்கிறார். அதே மாதிரி பிரார்த்தனை புத்தகம் வேண்டும் என்றும் நான் கேட்டேன். அதை தாண்டி ஒரு தோரா எனக்கு வேண்டும் என்று நான் கேட்டேன். எங்களுடைய மத புத்தகங்கள் வேண்டும் என்று நான் கேட்டேன். உடனடியாக எங்கிருந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியல, நான் கேட்டவைகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எனக்கு கொண்டு வந்து தந்தார்கள். நான் சுரங்க பாதைகளில் இருக்கும் போதும், இந்த இரண்டு ஆண்டுகள் பணைய கைதியாக இருக்கும் போதும் ஒரு நாளைக்கு மூன்று முறை நான் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிருக்கிறேன், வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருக்கிறேன். எனக்கு வணங்குவதற்கான முழு சுதந்திரத்தை தந்தார்கள். அதே போன்று எனக்கான தேவையான நான் கேட்ட வணக்க வழிபாட்டுக்கான பொருட்களை தந்தார்கள். என்னுடைய வேத புத்தகத்தை தந்தார்கள். எனக்கு எந்த இடைஞ்சலையும் அவர்கள் செய்யவில்லை என்று சொல்லக்கூடியவர் மேலதிகமாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, எனக்கு வான்வழி தாக்குதல்கள் நடைபெறுகிற நேரங்களில் எல்லாம் எங்களை காப்பாற்றுவதற்கு அவர்கள் பெரிய முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகளில் எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்தில் நான் தப்பித்திருக்கிறேன், நான் இந்த பிரார்த்தனைகளும் அதுக்கு காரணமாக அமைந்தது என்று அவருடைய மத நம்பிக்கை பிரகாரம் அதை அவர் சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னா, பாலஸ்தீனத்தை சேர்ந்த சகோதரர்கள் தற்போது விடுதலை பெற்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டிகளுடைய ஒரு தொகுப்பு நாளை தினம் நம்முடைய தளத்தில் சிறப்பு வீடியோவாக நம்ம வெளியிட இருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இஸ்ரேல் எப்படி கைதிகளை நடத்துகிறது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எப்படி நடத்தி இருக்கிறார்கள் என்று. குறிப்பாக பாலஸ்தீன மக்கள் மீது சித்திரவதைகளை செய்வது, மருந்துகள் கொடுக்காமல் மருத்துவ புறக்கணிப்பில் ஈடுபடுவது, இப்படி பல விதமான உலகத்தில் அவங்க செஞ்ச அநியாயங்கள் எங்கேயுமே நடக்கல. ஒரு சகோதரர் சொல்கிறார், நான் நரக வேதனை அனுபவித்ததை போன்று இருந்தது, அவ்வளவு எனக்கு டார்ச்சர் பண்ணினாங்க. இப்படியெல்லாம் அவர்கள் செய்த நிலையில இவர் தொழுகிறதுக்கு அவங்கள வணக்க வழிபாட்டு செய்யறதுக்கு இடம் கேட்கிறாரு, அதை கொடுக்குறாங்க. ரெண்டு ஆண்டுகளில் ஒவ்வொரு நாளும் மூன்று நேரம் நான் என்னுடைய கடவுளுக்கு வணக்க வழிபாடுகளை செய்திருக்கிறேன், ஆனால் எனக்கு எந்த தடையும் இல்லை, நான் கேட்ட என்னுடைய வேத புத்தகத்தை கூட அவர்கள் தந்தார்கள் என்கிற செய்திகளை அவர் சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். இதுவெல்லாம் சர்வதேச மட்டத்தில் பாலஸ்தீனம் தொடர்பாக ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுப்பதற்கு மக்களுக்கான ஒரு முக்கிய செய்தியாக மாறி இருக்கிறது. இன்னல்லாஹ லா யுஐயிது ஹாத தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு தவறானவன், ஒரு கெட்டவனை கொண்டு கூட அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்திற்கு வலு சேர்ப்பான் அப்படின்னாங்க. இந்த காட்சியில் நம்ம பார்க்கலாம், அவர் இஸ்ரேலுடைய சிப்பாயாக இருந்தாலும் அவருடைய நாவினால் பாலஸ்தீனத்தில் என்ன நடந்தது என்கிற உண்மைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுக்குள்ள நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு, மாரிவ் செய்தித்தாள் நடத்தி இருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிற அந்த கருத்து கணிப்பு பிரகாரம் இன்றைய நாட்களில் இஸ்ரேலுக்குள் தேர்தல் நடத்தப்பட்டால் பெஞ்சமின் நெதன்யாகு தோல்வி அடைவார் என்று மிக தெளிவான கருத்து கணிப்புகள் சொல்கின்றன. எதிர்க்கட்சிகளுடைய கூட்டணி ஐம்பத்தி எட்டு சதவீதங்களுக்கு மேல் வாக்கு பலத்தை பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதுவும் இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுனுடைய அரசியல் சூனியமாகுவதற்கான, அஸ்தமனமாகுவதற்கான காலமாக மாறி இருக்கிறது என்பது நம்ம புரிகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் மீதான தடையை மறுபரிசீலனை செய்வதற்காக போடப்பட்ட வழக்கை தடுக்க வேண்டும் என்று பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் வைத்த கோரிக்கை மனு இன்றைக்கு பிரித்தானியாவினுடைய சுப்ரீம் கோர்ட்ல டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பயங்கரவாத குழு என்று சொல்லி தடை விதிச்சிருக்கிறாங்க. அதற்கு எதிராக அறுநூறுக்கும் மேற்பட்ட பிரித்தானிய சட்டத்தரணிகள் சேர்ந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது உங்களுடைய முடிவு பிழை, இதை மீள் பரிசீலனை பண்ணணும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதை மீள் பரிசீலனைக்காக அந்த மனுவை சுப்ரீம் கோர்ட் எடுக்கிற நேரத்தில் நீங்க இதை மீள் பரிசீலனையே பண்ணக்கூடாது என்கிற ஒரு மனுவை பிரித்தானியாவுடைய ஸ்டாமருடைய அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாமருடைய அரசாங்கம் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பயங்கரவாத குழுவா இல்லையா என்று நாங்கள் ஆய்வு பண்ணுவோம், சுப்ரீம் கோர்ட் அதை விசாரணை பண்ணி தான் முடிவெடுக்கும் என்று சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான, பாலஸ்தீன மக்களை நசுக்குகிற அல்லது பாலஸ்தீன மக்களை இல்லாதொழிக்கிற வேலைகள் எல்லா பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமாக வெவ்வேறு திசைகளில் நடந்தாலும் அவை அத்தனையும் ஏதோ ஒரு வகையில் ஒரு புள்ளியில் வந்து நின்று அவர்களுக்கு சாதகமாக முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்தும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம். உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா சம்திங் அதுல காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார். என்ன வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக் கொள்ளுங்க. இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு.
எனக்கு நிறைய கனவு இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினைக்கணும் நினைச்சுன்னு இருந்தேன். எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக பழக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா? உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. துவா தான் நீங்க நிறைய செய்யணும், சரியா? அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்துல நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம். இன்னும் ஒரு ஒன்பது வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா.
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள் ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.